ஆமென். Pastor Augustin அவர்களை கரங்களை தட்டி நம்ம வரவேற்கலாமா? இவங்க ஏற்கனவே இங்க வந்திருக்கும் பொழுது என்ன அப்படின்னு சொன்னா, மலையை பெயர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தாங்க. அது வந்து அநேகருக்கு, அநேக ஆயிரங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஸோ அந்த புத்தகம் இங்க இருக்கிறது. உங்க சூழ்நிலையின் மத்தியில எப்படியெல்லாம் தேவனுடைய வார்த்தையை அறிக்கை செய்வது, எந்தெந்த வார்த்தைகளெல்லாம் நம்ம அறிக்கை செய்யணும், எப்படி அறிக்கை செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஸோ அதனால இந்த புத்தகம் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன புத்தகம் தான். இதை நீங்க விலை கொடுத்து வாங்கும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். உங்க சூழ்நிலையின் மத்தியில நீங்க இதை வாசித்து அறிக்கை செய்வதற்கு அது வந்து ரொம்ப பிரயோஜனம் உள்ள ஒரு புத்தகமா இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு தேவைன்னா நீங்க என்ன தொடர்பு கொண்டா நான் பாஸ்டர்ட்ட எக்ஸ்ட்ரா காப்பீஸ் அப்படிங்கிறத வாங்கி செய்கிறேன். அது மாத்திரமல்ல, நீங்க ஒருவேளை இப்பதான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்க, தேவனை அறிய வேண்டிய விதத்துல அறிந்து கொள்ளவில்லை, அல்லது ரட்சிக்கப்பட்டு பல வருஷங்கள் ஆயிருக்கும், ஆனாலும் ஆண்டவரை பற்றி அல்லது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய காரியங்களை குறித்து சரியாய் அறிந்து கொள்ளாம இருப்பாங்க. ஒருவேளை நான் இப்படி சொல்றேனே, ஒரு 10 வருஷம் ஆயிருக்கும் ரட்சிக்கப்பட்டு, ஆனா இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, நான் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, அல்லது தேவனை பற்றிய காரியங்களை நான் முழுசா, நம்ம எல்லாம் எப்படின்னா ரட்சிக்கப்பட்டோன்னா ஒரு சர்ச்சுக்குள்ள வந்துடுறோம், அப்படி பைபிள் வாசிக்கிறோம், ஜெபம் பண்றோம். அது கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அநேக காரியங்கள் இருக்கிறது. நீங்க எதை நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது. நீங்க சபைக்குள்ளே வருவதை காட்டிலும் தேவனை சரியாய் அறிந்திருக்க வேண்டியது அவசியம். ஆமென். நீங்க வெறுமனே என்ன அப்படின்னு சொன்னா வேதத்தை வாசிப்பதை காட்டிலும் தேவனோடு உறவாடுவது எப்படி, அந்த உறவிலே வளர்வது எப்படி என்பதை அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அந்த காரியங்களை குறித்து நீங்கள் அறிய வேண்டியது அப்படிங்கிற ஒரு புத்தகமும் இருக்கிறது. இந்த ரெண்டு புத்தகம் வேண்டுவோர் நீங்க பாஸ்டர்கிட்ட விலை கொடுத்து வாங்கி கொள்ளலாம். எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிடுவாங்களாம். ஆனா இது இலவசம் அல்ல. எவ்வளவு நாள் நீங்க கொடுக்கலாம், ஆனா என்ன இல்ல, இலவசம் அல்ல. உங்களால எவ்வளவு முடியுமோ நீங்க கொடுத்தேன்னா இந்த புத்தகத்தை வாங்கி வாசியுங்கள். இதை உங்க வாழ்க்கையில அபியாசப்படுத்துங்கள், அறிக்கை செய்யுங்கள். நிச்சயமாகவே தேவன் உங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை தருவார். தொடர்ந்து Pastor Augustin அவர்கள் நம்மத்தில தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள மீண்டும் ஒரு தடவை கரங்களை தட்டிடலாம்.